أشهد أن لا إله إلا الله.
இந்த ஏழாவது குர்ஆன் வசனம் சொல்லுது, வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ், நீங்க விளங்கிக்கோங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களோட தான் இருக்கிறார். லவ் யுதியக்கும் ஃபீ கஸீர் மினல் அம்ரி, அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களோட விஷயங்கள்ல அதிகமான உங்களோட விஷயங்கள்ல உங்களுக்கு கட்டுப்பட்டா லஅனித்தும், நீங்க கஷ்டப்படுவீங்க, நீங்க சிரமப்படுவீங்க, உங்களுக்கு தான் கஷ்டம். வலாக்கின் அல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான், மாற்றமாக அல்லாஹ் உங்களோட ஈமான உங்களுக்கு விருப்பத்துக்குரியதாக ஆக்கினான். வஸையனஹு ஃபீ குலூபிக்கும், அந்த ஈமான உங்களுக்கு அழகாகி தந்தான். வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், நிராகரிப்பு குஃப்ரையும் வல் ஃபுசூக் பாவம் செய்கிற மோசம் செய்கிற பிரச்சனைகள் ஏற்படுத்துறத, வல் இஸ்யான் கட்டுப்படாமல் இருக்கிற, இஸ்லாத்துக்கு எதிர்ச்சொல் தான் ஆப்போசிட் தான் அல் இஸ்லாம் வல் இஸ்யான். இஸ்லாம்ன்றது டோட்டலாக கட்டுப்படுறது, இஸ்யான்றது கட்டுப்படாமல் போகிறது. ஸோ இதுக்கு எதிராக இந்த இப்படியான விஷயங்கள் அல்லாஹ் உங்களை வெறுக்க வச்சான். உலாஇக ஹுமுர் ராஷிதூன், அவர்கள் தான் நேர் வழியில் போகிறாங்க. இங்கே பார்ப்போம், இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த காலத்தில் இருந்தவங்க ஈவன் நாங்கள் இருந்தால் எங்களுக்கு இந்த ஹதீஸ்கள் எந்த பிழையும் இல்லாமல் எங்கள்கிட்ட வந்து சேர்ந்துக்கு. ஸோ எங்களுக்கு கிடைச்ச ஒரு கிரேட் பிளெஸ்ஸிங், ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய அருள். It's a dynamic contact. சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் உள்ள ஒரு கண்டக்ட். எங்களுக்கு சொல்லலுமா, சொர்க்கம் ஒன்று எங்களோட பேசுது, சொர்க்கத்தில் இருந்து வார மெசேஜ் எங்களுக்கு கிளியரா கிடைக்குது. அப்படியான ஒரு தொடர்பு தான் அவங்ககிட்ட இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, எங்கள்கிட்ட எல்லா எஃப்ஐஆர்ஸையும் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், சொர்க்கத்தில் இருந்து வர மெசேஜ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு என்னத்தை கொணந்த அதை நாங்கள் கேட்டுட்டு எங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு தூரத்தில் வச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாகவே அல்லாஹுக்கும் அவனது தூரருக்கும் சரண்டர் ஆகணும். இதுதான் இந்த வசனம் சொல்ல வர விஷயம். அப்ப எங்களோட தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். நிறைய விஷயங்கள்ல நாங்க அல்லாஹ்வின் தூதரை மதிக்கலண்டா, இல்லாட்டி எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொன்னா நாங்க நிறைய விஷயத்துல கஷ்டப்படுவோம்.
நாங்கள் எப்போ குர்ஆன் சுன்னாவை நிராகரிக்கிறோமோ, அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்ந்தாக்கள் எப்போ இதை கேட்க ரெடி இல்லையோ, எங்கிட்ட தான் ப்ரொஃபெட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையை கேட்டுட்டீங்கன்னு நினைக்கிறாங்களோ, அப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. அல்லாஹ் தஆலா இங்க சொல்கிறான், அப்படி இருக்க கொள்ள நீங்கள் என்ன செய்யணும்டா, ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைகள், அவன் ஓர்டர்ஸை இந்த உலகத்தில் நீங்கள் அமுல்படுத்தணும். We have to implement that. அதைத்தான் நாங்கள் செய்யணும். நாங்கள் அது இல்லாமல் வேறு ஒன்றுமே எங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போகல. அதைத்தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அழகாக ஆக்குறது அப்படின்னு சொன்னா, வஹப்பப இலைக்குமுல் ஈமான வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும். அல்லாஹ் தாலா ஈமான ஒரு டேஸ்டாக தான் வச்சுக்கிறான். சரியா? உண்மையிலே எங்களுக்கு சில விஷயங்கள் செய்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த ஈமானை நாங்கள் விளங்கி கொண்டோம்னு சொன்னால், அந்த ஈமான டேஸ்ட் எங்களுக்கு பட்டுச்சுன்னு சொன்னால், உண்மையிலே நாங்கள் படுறது ஒன்றும் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது. ஷஹீத் சையத் குதுப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கொள்ள, அல் ஹயாத்து ஃபீ திலாலில் குர்ஆன் நிஅமா, குர்ஆன்ட நிழலுக்கு கீழே வாழ்றது வந்து ஒரு நிஅமா, ஒரு அருள். லா யாரிஃபுஹா இல்லா மன் தாக்கஹா, அதனை டேஸ்ட் பண்ணினாக்களை தவிர அந்த சுவையை யாராலும் அறிஞ்சு கொள்ள இயலாது. நாங்கள் எந்த விஷயத்தை இஸ்லாத்துக்காக பொறுத்து போகிறோமோ, அதுக்குரிய கூலியை எதிர்பார்க்கிறோமோ, அப்பதான் அந்த ஈமான் எங்களுக்கு டேஸ்டாக இருக்கும். ரைட்? அதனால தான் எங்களுக்கு இந்த குஃப்ரும் பாவம் செய்கிறதும் அத்துமீறி போகிறதும் கட்டுப்படாமல் இருக்கிறதும் எங்களுக்கு வெறுப்பாக இருக்குது. அதனால தான் அதை நாங்கள் வெறுக்கிறோம். அப்படி தான் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு செஞ்சு வச்சுக்கிறோம். ரைட்? அப்போ சில நேரம் மனுஷர் வந்து பிழை செய்யுது. ரைட்? ஆனால் அவன் ஒரு காலமும் அவசரப்படையல. அதான் அந்த குர்ஆன் வசனம் சொல்லுது. ஸோ உலாஇக ஹுமுர் ராஷிதூன், அவங்க அவங்களோட பிழையை விளங்கி அவங்களோட பாதையை அமைச்சு கொண்டாங்கன்னு சொன்னால், they will be guided to the noble path. அவங்க தான் சரியான பாதைக்கு கொண்டு செல்லப்படுவாங்க. அதுதான் உலாஇக ஹுமுர் ராஷிதூன். எட்டாவது வசனம் சொல்லுது, ஃபதுலம் மின் அல்லாஹி வ நிஅம வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். இது அல்லாஹு தாலாவுடையத்திலிருந்து வந்த ஒரு ஃபதுல், சிறப்பு, ஒரு நிஅமா, ஒரு பிளெஸிங். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். உண்மையிலே அல்லாஹு தாலாவுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. இன்னல்லாஹ யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மன் யஷா. அல்லாஹ் தாலா தனது அருளை அவன் விரும்பினாக்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறான். அந்த விரும்புறாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, நாங்க சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள்ல கஷ்டப்படணும், இந்த ஈமான டேஸ்ட் பண்ணணும், எங்களோட விஷயங்களை நாங்கள் விட்டுட்டு வரணும், பாவங்களை விட்டுட்டு வரணும், எங்களோட லைஃப்பை மாற்றணும். அப்பதான் அல்லாஹ் தாலாவுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கும். அப்ப அல்லாஹ் தாலா அருளை யாருக்கு கொடுக்குறான்னு சொன்னா, அவன் செலக்ட் பண்ணினாக்களை, அவன் யாரை தெரிவு செஞ்சானோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறான். இது வந்து அவன் நாலேஜ்லேயும் அவன் விஸ்டம்லேயும் வர விஷயம். இது அல்லாஹ் தாலாக்கு மட்டும்தான் தெரியும்.
இது அல்லாஹ் தாலாவுடைய விஸ்டம், முழுக்க முழுக்க அவன் ஞானம், அவன்தான் தெரிவு செய்கிறான். அப்போ எங்களுக்கு செல்லலா அப்படின்னு அல்லாஹ் தாலா எங்களுக்கு தெரிவு செய்யலை போல. நாங்கள் ஒரு கண்டிஷன் ஒன்று சொன்னோம் தானே, நாங்கள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களோட லைஃப்பை மாற்றினா தான் நாங்கள் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ளே வருவோம். யூஸ்வலாக ஒரு கிளாஸில் ஒரு மானிட்டர் நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறோம்? டீச்சருக்கு விளங்கும், இவர் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறார், தேவையில்லாமல் எல்லா பொருளையும் சண்டை பிடிக்க போகிறதில்ல, இவர் தான் இந்த ஸ்கூல்ட கான்டெக்ட்ஸை வந்து அழகாக ஃபாலோ பண்ணுறார். அப்போ தான் மானிட்டராக இருக்கணும். ஏண்டா ஒன் ஆஃப் the selections, டீச்சரால் ஒரு தெரிவு செய்யப்பட்ட ஒரு செலெக்ஷன். அப்போ அல்லாஹ் தாலா தெரிவு செய்யறேன்னா எவ்வளோ விஷயங்களை பார்க்கணும், ரைட்? இதுதான் இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்ல வர விஷயம். அப்போ நாங்கள் எல்லாரும் அல்லாஹ் தாலா எங்கே போக சொல்கிறானோ, அல்லாஹ் தாலோட பிளான் என்னவா இருக்குமோ, அல்லாஹ் தாலோட ஓர்டர்ஸ் என்னவா இருக்குமோ அதை நாங்கள் செய்யணும். நாங்கள் அவசரப்பட்டு அந்த வழியிலிருந்து நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா இந்த குர்ஆன் வசனம் இன்னொரு குர்ஆன் வசனம் சொல்லுது, வயதுஉல் இன்சானு பிஷ்ஷர்ரி துஆஅஹு பில் கைர் வகான இன்சானு அஜூலா. உண்மையிலே மனுஷன் எனக்கு நலவு வேணும்னு மட்டும் துஆ கேட்கிறல்ல, சில டைம்ல அவசரத்தில் எனக்கு மோசமான விஷயங்கள் நடக்கணும்னு கேட்டுரு துவா. நல்லா சொல்றேன். எனவே நீங்க பொறுமையா இருக்கணும். அப்படி பொறுமையா இருந்து இந்த பாதையில போனா தான் உங்களுக்கு அல்லாஹ் தாலாவுடைய சாய்ஸ்ல நீங்க இருப்பீங்க. அதுதான் one of the best choices in your life. உங்களோட லைஃப்ல உள்ள முக்கியமான சாய்ஸாக தான் அது இருக்கும். எனவே இது ஒரு ஜேர்னி, இந்த உலக வாழ்க்கை ஒரு பயணம். இந்த வாழ்க்கையில அல்லாஹ் தாலாவுடைய திருப்தியை நீங்க அடையிறதுக்காக வேண்டி பயணிச்சா தான் அல்லாஹ் தாலாவுடைய நியமம் உங்களுக்கு வந்து சேரும்.
أشهد أن لا إله إلا الله.